தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, என்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பொழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதிங்காவானும் அந்தமிலா என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைகமாதோ மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் திருவடிகள் வணங்கி முருகப்பெருமான் திருவடிகள் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம், அதில் துறவு என்ற தலைப்பில் கடைசி இரண்டு மந்திரத்துக்கு வந்து நாம் பஞ்சாக்கர தீப விளக்கம் சொல்லலை. துறவுல கடைசி மந்திரம் வந்து அகன்றார் வழிமுதல்ங்கிற மந்திரம் அதானே இல்லையா? தூம்புங்கிற மந்திரம் தான் கடைசியா? தூம்பு என்ற தொடங்குகிற மந்திரம் கடைசி. அதற்கு முந்தைய மந்திரம் அகன்றார் வழிமுதல். இந்த அகன்றார் வழிமுதல்ங்கிற மந்திரத்துக்கு பஞ்சாக்கர தீபம் என்று சொல்லக்கூடிய திருவாவடுதுறை ஆதீன உரை என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அந்த மந்திரத்தினுடைய நம்ம அந்த விளக்கம் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதனால் மந்திரத்தின் பொருளை முதல்ல உள்வாங்கியிருக்கீங்களான்னு பார்த்துக்கிடுங்க. அகன்றார் வழிமுதல் ஆதிப்பிரானும் இவன்தான் என நின்று எளியனும் அல்லன் சிவன்தான் பல பல சிவனும் ஆறும் நயன்தான் வருமொழி நாமறியோமே. அதாவது துறந்தவர்களுக்கு வழி முதல்வனாக இருக்கிறாரு, அம்மையப்பராக இருக்கிறாரு, வெளிப்பட்டு அருள்கின்றவராக இருக்கிறாரு. சிவன் திருவடியாகிய திருவருள் அவ்வளவு ஆன்மாக்களின் பரிபாகத்துக்கு ஏற்ப கலந்து நிற்கிறது, சிவான்மாவில் கலந்திருக்கிறது. அவன் தரும் நன்மை நம்மை வந்து அடையும் வகை நாம் அறியோம். அவனுடைய அருள் நமக்கு எப்படி வருதுங்கிறது நமக்கு சொல்ல முடியாத ஒன்றாக இருக்கிறதுங்கிறார். இப்போது அதில் உள்ள அந்த விளக்கம் மட்டும் பார்க்கலாம். பஞ்சாக்கர தீப விளக்கம். அகன்றார் என்பதற்கு பொருள் எழுதுங்க. அந்த அகன்றார் என்பதற்கு பொருள் உடல் பற்றையும் உலகப்பற்றையும் விடுதல்.
வழிமுதல் என்பதற்கு வழி வழியாக உயிர்களால் அனுபவிக்கப்படுபவன் அனுபவிக்கப்படுபவன். ஆதிப்பிரான் என்பதற்கு ஆதியாகிய அம்மைக்கு தலைவன் அல்லது அம்மையப்பன் அல்லது முதல் தலைவன். நல்ல வார்த்தை, புதிய வார்த்தை, முதல் தலைவன், முதல்வன். அதெல்லாம் விட இந்த வார்த்தை அழகான வார்த்தை, முதல் தலைவன். அடுத்து வரக்கூடிய குறிப்பு எழுதுங்க. இறைவன் இவன்தான் என்று வரையறுத்து சொல்ல முடியாத கூடிய அளவிற்கு எளியவன் அல்ல. ஆனால் எளியவனாக வெளிப்படக்கூடியவன். அதைத்தான் மாணிக்க வாசகர் தேவர்களுக்கு எட்டாதவன் என்று சொல்லுகிறார். இது அவன் திருவுரு இவன் எனவே அறியார் தேவர் என்று மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். அதாவது கருவிகளுக்கும் அல்லது பசு ஞானத்துக்கும் பாச ஞானத்துக்கும் எட்டாதவன், பதிஞானத்துக்கு எட்டுபவன் என்று பொருள். இந்த மந்திரத்தில் நயன் ஒரு வார்த்தை இருக்குது. நயன்னா நன்மை. திருவள்ளுவர் நயனின்று நன்மை பயக்கும் என்று சொல்றதை பார்க்கிறோம். நயனின்று நன்மை பயக்கும்ங்கிறார் வள்ளுவர். அது இறைவனுடைய கைமாறு வேண்டா அருளை குறிப்பது. அது கட்டு நிலையிலையும் வீட்டு நிலையிலையும் அளவிட முடியாதது, வரையறுக்க முடியாதது. மாணிக்கவாசகரே சொல்லுவதறியேன் அப்படின்னு சொல்றார். உமாபதி சிவம் போற்றி பக்கரோட ஒரு இடத்துல சொல்லுவதறியேன் அப்படின்னு சொல்றார். எனவே ஞானிகளாலேயே இறைவனுடைய அந்த அருளை என்ன செய்ய முடியாது, வரையறை செய்ய முடியாது. கட்டுநிலையில் பசுஞானம் அறிய விடாமல் தடுக்கும். முத்தி நிலையில் திரிபுடி இல்லாமல் இருப்பதால் இறைவன் தனித்து அறிய முடியாதவனாக இருக்கிறான். நம்முடைய அறிவையும் நம்முடைய அனுபவத்தையும் கடந்தவன் இறைவன்.
இந்த மந்திரம் இறைவனுடைய அருள் அறிவுக்கு எட்டாதது என்று சொல்லுகிறது. அதாவது இதை எளிதாக நம்ம ஞாபகம் வைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது, ஒரு தேவாரம். ஆட்பால் அவருக்கு அருளும் ஆண்பும் கேட்பான் புகில் அளவில்லைங்கிற ஞானசம்பந்தர் தேவாரத்தை கையில் எடுத்தா நம்ம இதில் இவ்வளோ நேரம் கூட பேச வேண்டியதில்லை. அதனால தான் திருமுறைக்கு திருமுறை இடுங்கன்னு சொல்றது. அடுத்த மந்திரம் தூம்பு என்று தொடங்குகிற மந்திரம். அந்த மந்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடம்புல ஒன்பது துளைகள் இருக்கிறது, மூலாதாரத்தில் சுழிக்கப்பட்டு கிடக்கிற குண்டலினியோடு அதில் வந்து முதுகு தண்டு ஓமை செய்யப்பட்டிருக்கிறது, அதுபோல் நடுநாடி ஓமைக்கு செய்யப்பட்டிருக்கிறது, உடம்பு படகாக ஓமிக்கப்பட்டிருக்கிறது, ஆன்மா யாராக படகோட்டியாக ஓமிக்கப்பட்டிருக்கிறது, ஏழாம் ஆதாரத்தில் ஏழாம் ஆதாரத்தில் மலர்ச்சி ஏற்படுவது குறிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள். இப்போ அதனுடைய குறிப்புரை நாம் பார்க்காம இருக்கிறோம், அதை மட்டும் பார்க்க போகிறோம். எழுதலாம். இந்த மந்திரத்தில் ஒன்பது துவாரங்கள் உடம்பில் இருப்பது குறிக்கப்பட்டிருக்கிறது. மூலாதார சக்தி எழுந்து ஏழாம் ஆதாரத்தை அடைந்து மலர்வது கூறப்பட்டுள்ளது. குண்டலினி சக்தியோடு இணைந்து அல்லது குண்டலினி சக்தியால் நான் ஏழாம் ஆதாரத்தில் சிவனை கண்டேன் என்பதுதான் மந்திர பொருள். தூம்பு என்ற சொல்லுக்கு குழாய் என்று பொருள். ஒன்பது வாயில் என்றால் உடம்புல இருக்கக்கூடிய ஒன்பது வாசல். ஒன்றுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் என்று திருநாவுக்கரசர் தன்னுடைய தேவாரத்தில் என்ன செஞ்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறார். அந்த ஒன்பது வாசல் தான் ஒன்பது என்று சொல்லப்பட்டது. தூம்பு திறந்தது என்பது அதாவது பற்று உள்ளவரை குண்டலினி சக்தி எழுதல், ஏழாம் ஆதாரத்தை அடைதல் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கும். பற்றுகளை விட்டபோது அவை விளங்கும். அதைத்தான் இங்கு திறந்தது என்று சொல்லுகிறார்.
அடுத்தது ஆம்பல் குளவி என்பது மூலாதாரத்தில் குண்டலினி சக்தி சுருண்டு கிடப்பதை குறிக்கிறது. வாங்க சிவார்ப்பணம். மூலாதாரத்தில் குண்டலினி சக்தி பாம்பு போலவும் ஆம்பல் தண்டு போலவும் இருக்கும் என்று யோக சூத்திரம் கூறுகிறது. மந்திரத்தில் சுழிப்பட்டது என்ற வார்த்தை சுருண்டு கிடந்தது என்று பொருள். அந்த உரையில வேம்புங்கிறது உடம்பை குறிச்சதுன்னாங்க. இங்க வேம்புங்கிறத நடுநாடின்னு சொல்லியிருக்கிறாங்க. நடுநாடின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இடகலை பிங்கலை வழியாக இயங்கிய பிராணன் பயிற்சியாலும் அருளாலும் நடுநாடி வழியாக செல்லும். அந்த பிராணன் கூட குண்டலினி சக்தியும் சேர்ந்து கிளம்பும் கிளம்பும். அவை ஆதாரங்களை கடந்து ஆறாம் ஆதாரம் ஏழாம் ஆதாரத்தை அடையும். சிவார்ப்பணம் குருவே போற்றி. ஆதாரங்களை கடந்து ஆறாம் ஆதாரம் ஏழாம் ஆதாரத்தை அடையும். விளக்கம் அழகா இருக்குது. இதுல வந்து அந்த வேம்புக்கு விளக்கம் சொல்லிட்டாங்க. ஆறு ஏழு ஆதாரங்களை அடையும் போது உலக இன்பங்கள் கசந்து போவதனால எதுனாரு?
வேம்பு.
வேம்புனார். அங்க சொன்ன பொருளை விட இது உயர்வா இருக்கு.
ஆ.
அங்க உடம்பு வெறுக்கத்தக்கது, அதனால வேம்புனாங்க. இங்க வந்து உலக இன்பத்துல இருந்து ஆன்மா விடுபடுறதுனால நடுநாடி எது என்று சொல்லப்பட்டது?
ம்.
வேம்பு என்று சொல்லப்பட்டது. அதனால் சுழுமுனை வேம்பெனப்பட்டது. அடுத்தது மீகாமன் என்பதற்கு கப்பலை செலுத்துபவன். கூம்பு என்பது உச்சி, ஏழாம் ஆதாரம். மூலாதாரத்தில் இருக்கிற குண்டலினி சக்தி கமா ஆன்மா கமா பிராணன் மூணு சேர்ந்து ஆறு ஆதாரங்களை கடக்கணும். மூன்று சேர்ந்து ஆறு ஆதாரங்களை கடக்கணும். ஏழாம் ஆதாரத்தை அடையும். அதுதான் உச்சி, ஏழாம் ஆதாரத்தை அடையும்.
அந்த உரையில வந்து மீகாமன் என்பதை சாதகனா சொன்னாங்க, இங்க இறைவனா சொல்லியிருக்கிறாங்க. அங்கு இறைவன் சூரியனாக பிரகாசிப்பார். முடிவுரை: ஏழாம் ஆதாரத்தில் இறைவன் விளங்குவது பெற கூறப்பட்டது. இது துறவினால் கிடைப்பதனால துறவில் வைக்கப்பட்டது, அவ்வளவுதான். அடுத்து தவம் என்ற அதிகாரத்தை தொடங்கி நாம் அதுக்கும் முன் இதில் உள்ள முன்னுரையெல்லாம் ஒன்றும் சொல்லலை, அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
தவத்துக்கு இதில் உள்ள முன்னுரை சொன்னோமா?
தவத்துல ரெண்டு மந்திரம் பார்க்கணும்.
மிதிஷ்னா பாப்பா அவங்க அம்மா தான் ஆன்லைன் கிளாஸ் இருக்கு, அவங்க எடுக்கணுமாமா அவங்க ஏழு மணிக்கு.
போச்சலிருங்க.
அதனால தான் அவங்க கேட்டாங்க.
ஆ போச்சலிருங்க.
நாளைக்கு மூணு மணிக்கே வரேங்கிறாங்க.
ஆ
அவங்களும் விட்டு அந்த அக்காவும் நேரமாக வராங்க. அவங்க சொன்னாங்க ரெண்டு மூணு மணி எடுத்துக்கலாம், பிள்ளைங்க லஞ்ச் சாப்பிட்டு கூட நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க.
ம்
அவங்களும் சொன்னாங்க, ராதா அக்கா சொன்னாங்க.
ம்
சரி அதான் நானும் பிள்ளைங்க சொல்லிட்டு சரின்னு இருக்காங்க.
ம்
நான் அதான் சரி உங்கள்கிட்ட கேட்டு பர்மிஷன்
எல்லாம் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போட்டு கேட்போம்.
அதெல்லாம் போட்டேங்க போட்டேங்க அதெல்லாம் போட்டேங்க.
போட்டு சரி போங்க, சரி போக சொல்லுங்க.
ஆ சரிங்க.
ஆ மற்றவங்கள பாட சொல்லுங்க.
ஆ சரிங்க.
தவத்தில் பஞ்சாக்கர தீப முன்னுரை சொன்னோமா?
இல்லைங்க ஐயா, தவத்துல ரெண்டு மந்திரம் பார்க்கணும்.
எதுவுமே சொல்லலை.
ரெண்டு பார்க்கணும்.
ரெண்டு மந்திரத்துக்கு பதிவு பண்ணணும்.
ஆமா.
தவம்ங்கிறதுக்கு முன்னுரை எழுதுங்க. தவம் மனம் பொறி வழியாக செல்லாமல் இருக்க விரதங்களில் இருத்தல், உணவை குறைத்தல், வெயிலில் நிற்றல், நீரில் நிற்றல், இது இவற்றில் ஈடுபடுதல். வள்ளுவரும் வந்து தவம்ங்கிறதுக்கு உணவை குறைத்தலும் உடம்புக்கு வர்ற துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ள, ரெண்டே கான்செப்ட் தான் சொல்றார். உணவை குறைத்தல், உடம்புக்கு வர்ற துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுதல் தவம்ங்கிறார். ஆனால் இங்கு பேசப்படுகின்ற தவம் சிவபுண்ணியமாகிய சரியகிரிய யோகம். இதனால் ஞானம் வரும், பின்னர் மோட்சம் வரும். திருமூலர் சிவனருளால் மனத்தை ஒடுக்குவது தவம் என்கிறார். அருள் பெற்றவருக்கே தவம் வரும் என்கிறார்.
உண்மையான தவம் உடையவரை, உண்மையான தவ உடையவருடைய அந்த உயர்ந்த நிலையை யாரும் மாற்ற முடியாது என்று கூறுகிறார். சிவனை அடைய தவம் வழி என்று கூறுகிறார். உண்மையான துறவு உடையவர்களுக்கு தான் தவம் கிடைக்கும் என்பதனால் துறவிற்கு பின்னால் இது வைக்கப்பட்டது. இந்த மந்திரத்தினுடைய பொருள் வந்து ரொம்ப ஈஸி, அதனால குறிப்புரையும் குறைவாக தான் இருக்குது. அதாவது மனதை இறைவனிடத்தில் ஒடுக்கிய உத்தமர்களுடைய உள்ளத்தில் நடுக்கம் இல்லை, அவர்களுக்கு யமன் இல்லை, துன்பம் இல்லை, இரவு இல்லை, பகல் இல்லை, புரியுதா? படும் பயன் இல்லை பற்றி விட்டோர்க்கு. திருவடி பயனை அன்றி வேறு பயன் இல்லைன்னு அர்த்தம். படும் பயன் இல்லைன்னா பயன்னா அவங்க வேறு எந்த ஒரு பயனையும் எதிர்பார்ப்பதில்லை, உலகத்தால் அவர்களுக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. குறிப்புரை: மனம் பொறிவழியாக செல்லும் நிலை மாறி அருளில் நிலை பெறுதலை இது பேசுகிறது. ஒடுங்கி நிலை பெறுதலே தவம் என்று திருமூலர் சொல்லுகிறார். ஒடுங்கி நிலை பெறுதல் பற்று விட்டவர்களுக்கே கைகூடக்கூடிய இயல்பாகும். அடுத்த மந்திரம் எம் ஆறுயிரும் எம்மாறுயிரும் இருளத் தோற்றமும் செம்மாதவத்தின் செயலின் பெருமையும் அம்மான் திருவருட் பெற்றவர்க்கல்லால் இம்மாதவத்தில் இயல்பறியார். இந்த பெரிய உயிரினுடைய தோற்றம், உயிரின் தோற்றம்னா உயிர் உடம்பை பெறுவது, உலகம் தோன்றுவது, இந்த தவத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் அருள் பெறாதவர்களுக்கு என்ன செய்யாது? அருள் பெறாதவர்களுக்கு வராதா? இம்மானது இயல்பு அறியாறு, அருள் பெறாத ஒருவர் இதை அறிய முடியாது என்று நடத்தியாச்சு. என்னைக்கு நடத்தணும் இந்த மந்திரம்? என்றைக்கு நடத்தப்பட்டது?
போன வாரம்
போன வாரம்லாம் கிடையாது.
ஆமாம்,
இன்னைக்கு நேற்று என்ன கிழமை? நேற்று என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை பாடம் எடுக்கல. வியாழக்கிழமை எங்க எடுத்தோம்?
இல்லை,
நேற்று திருமந்திரம் எடுக்கும்போது எதெல்லாம் எடுத்தோம்?
இந்த மந்திரம் எடுக்கல.
துறவுல முதல் முதல் மூணு மந்திரம்.
பிறப்பிலி யாரும் இல்லாதான் ரெண்டாம் மந்திரம் வரைக்கும் எடுத்தீங்க சார்.
ஆ ஆ இந்த எம்ஆர் உயிருங்கிறது நடத்தியாச்சா இல்லையா?
நடத்தியாச்சு.
அதை ஞாபகப்படுத்திடுங்க. அதனுடைய பொருள் சொல்லிட்டு உள்ள பொருள் சொல்லியாச்சு, குறிப்புரை எழுதுங்க. முன்னுரை. அருள் பெற்றவருக்கே தவத்தின் பெருமையும் பயனும் தெரியும். அருள் பெற்றவருக்கே தவத்தின் பெருமையும் பயனும் தெரியும் என்பது இந்த மந்திரத்துக்கான முன்னுரை. ஆறுயிர் என்று ஏன் திருமூலர் சொல்றாருன்னா, அந்த நரர்பயில் தேயந்தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது சித்தியார்ல. அந்த மந்திரத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு பயனற்ற பிறவி பிறக்காம சைவம் இருக்கிற வேதம் ஆகமம் இருக்கிற மண்ணில் பிறந்திருக்கிறதுனால அந்த உயிருக்கு என்ன பெயரா?
ஆறு
ஆறுயிர்னு ஏன் சொல்லப்பட்டது? சைவம் வேதம் ஆகமம்லாம் இருக்கக்கூடிய திருக்கோயிலாம் இருக்கிற ஊரில் உலக நாட்டில் பிறக்க கொடுத்து வச்சதுனால அந்த உயிர் என்ன உயிர் எனப்பட்டது?
ஆறு
ஆறுயிர் எனப்பட்டது. சரியா? அதனால உயிரினுடைய தோற்றம் என்பது உயிருக்கு உடம்பு கிடைப்பதை சொல்லுகிறது. அடுத்த குறிப்பு, பயன் கருதாது சிவஞானம் ஒன்றையே நினைத்து இயற்றப்படும் தவம் செம்மாதவம் எனப்படும். தவம் என்பது பெருமை உடையது. அதற்கான முயற்சியும் பெருமை உடையது. அம்மான் என்ற சொல்லுக்கு தலைவன் என்று பொருள். முடிவுரை: இந்த மந்திரம் அருள் பெறாதவர் தவத்தின் பெருமையை அறியார் என்று சொல்லுகிறது. இதற்கு அடுத்த மந்திரத்துக்கான பொருளை மட்டும் ஒரு இரண்டு நிமிடத்தில் சொல்லி புது மந்திரத்துக்கு தொடக்கம் வச்சுட்டு நாம் வந்து அடுத்த பாடப்பகுதிக்கு போகலாம். அடுத்த மந்திரம் எப்படி தொடங்குது?
பிறப்பரியார்.
பிறப்பறியார் பல பிச்சை செய் மாந்தர் சிறப்பொடு வேண்டிய செல்வம் பெறுவர் மரப்பிலராகிய மாதவம் செய்வார் பிறப்பினை நீக்கும் பெருமை பெற்றாரே. ரெண்டா பிரிச்சிருக்கிறார். முதல் ரெண்டு வரி ஒரு பொருள் சொல்லுது, அடுத்த ரெண்டு வரி. முன்னுரை: தவம் செய்வாருக்கே இருமை செல்வமும் கிடைக்கும். தவம் செய்வாருக்கே பொருளும் அருளும் கிடைக்கும். ஒரே வார்த்தை, இம்மை மறுமைங்கிறத விட பொருளும் அருளும் கிடைக்கும்.
மந்திரத்தினுடைய பொருள், பிச்சை எடுத்து உடம்பை பேணுபவர்கள் மனிதனாக பிறந்த நோக்கத்தை அறிய மாட்டார்கள். ஆனால் சிவனை மறவாத தவம் செய்பவர்கள் இந்த பிறப்பு இதற்கு பிறகு உள்ள நிலைகளுக்கான சிறப்புகளை அடைவர். வீடு பேற்றையும் செல்வத்தை அடைவார்கள். வீடு பேற்றையும் அடைவார்கள். ரெண்டாங்கிறத விட ரெண்டா பிரிச்சிருக்கிறாரு. ஆனால் மூணு கான்செப்ட் இருக்குது. முதல் கான்செப்ட் என்னதுன்னா, உடம்பின் அருமை தெரியாதவன் பிச்சை எடுத்து வாழ்றதோட வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டான். முதல் வரி முடிஞ்சது. ரெண்டாவது வரியில வரியில தான் இவங்க வந்து இறை வழிபாடு செய்து செல்வத்தையும் பெற்றுக்கொள்கிறாங்க, இறை வழிபாடு செய்து தவம் செய்து பிறப்பையும் என்ன செய்து கொள்கிறார்கள், நீக்கிக் கொள்ளுகிறார்கள். அதான் மந்திரத்தின் பொருள். பிறப்பு அறியார் பல பிச்சை செய்து மாந்தர். அதோட முடிச்சுக்கணும். அந்த வரியை ரெண்டாவது வரியில கொண்டு இணைக்கக்கூடாது. பிறப்பின் பெருமை தெரியாதவன் பிச்சை எடுத்து உடம்பை வளர்க்குறான். அதுக்கடுத்தது சிறப்போடு வேண்டிய செல்வம் பெறுவரானால் சிவ வழிபாடு செய்பவர்கள் இந்த பிறவிக்கு வேண்டிய எதை பெற்றுக்கொள்கிறார்கள்? செல்வத்தை இறைவனிடத்தில் பெற்றுக்கிறார்கள் மறப்பிலராகி. அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது சிவனை மறவாமல் இருந்து பெரிய தவங்களெல்லாம் செய்து பிறப்பினை நீக்கும் பெருமையினை பெறுகிறார்கள். இதான் மந்திரத்தினுடைய பொருள். விளக்கமெல்லாம் பிறகு பார்க்கலாம். திருமந்திர பதிவு இதோட நிறைவு செய்வோம். சிவாயனம். இவங்க ரெடினா பாட வச்சிடலாம் சக்தி சார். நான் ரெடி. ஆமாம், குழந்தைகளுடைய சூழல் தான் நமக்கு எல்லாம். ஆமாம் ஆமாம், அதனால தான் வந்து நான் அவங்க ரெடினா அனுப்பி விட்டுறலாம்.